அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அத்துடன் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள், பெரியவர்கள் இன்றைய தினம் உங்களை அரவணைத்து காப்பாற்றுவார்கள், ஆதரவு கொடுப்பார்கள். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, யோகம் அவயோகம் எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று லாப குறைவு காட்டுகிறது. மேலும் காலத்தில் முடியாத ஒரு செயல் காலம் தாழ்த்தி நடந்தால் நஷ்டமடைவதற்கும் வாய்ப்பு ஏற்படலாம். அப்படிப்பட்ட ஒரு நஷ்டத்தை அனுபவிக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. எனவே கூடுதல் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் பயப்படுகின்ற ஒரு கஷ்டமான வேலையை தைரியமாக நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக முடிப்பதால் உங்கள் புகழ் ஓங்குகிறது இன்று.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கை தவறிய காரணத்தால், செய்ய வேண்டிய முறையில் செய்யாமல் போனதால், வேலையில் செய்த வேலையில் ஒரு நஷ்டம் கஷ்டம் ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். அதன் காரணமாக நல்ல பெயர் எடுப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றிய ஒரு வேலை எது போன்ற பலனை செய்ய வல்லது என்று யாருக்குமே தெரியாது இன்று. ஏன் உங்களுக்கே தெரியாது. சந்தேகத்துக்கு இடமான வகையில் அது இருக்கிறது. எப்படி இருக்கும் உங்கள் நிலை? அதுதான் இன்றைய நிலை, உங்கள் நிலை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத, கொஞ்சமும் விரும்பாத, முகம் சுளிக்கின்ற வகையில் உள்ள ஒரு கஷ்டம் வரவு இன்று வருகிறது. மிகவும் எச்சரிக்கை தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய இடத்திலிருந்து ஒரு உதவி உங்களுக்கு கிட்டும். யானையின் ஒரு கவல சோற்றில் ஒரு பருக்கை கீழே விழுந்தால் எறும்புக்கு அது விருந்து. அந்த எறும்புக்கு அந்த விருந்து போல் இந்த உதவியால் உங்களுக்கு நன்மை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று பார்த்து நீங்கள் நடக்க வேண்டும். ஏனென்றால் தேவையற்ற வலிமையான ஒரு பகையை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடும். நடத்தையால், பேச்சால் கூடுதல் கவனம் தேவை.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதொரு உதவி கிட்டி மிகவும் பெருமையான ஒரு சேர்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் வலி என்று சொல்லுவார்களே, அதுபோல் ஒரு இன்னல், ஒரு கஷ்டம் உடலிலோ உள்ளத்திலோ இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருத்தி கொண்டிருந்த ஒரு தொந்தரவு நீங்கும் நாளாக காட்டுகிறது. மற்றும் போட்டியில் வழக்கில் வெற்றி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய ஒரு நன்மையை ஒரு வலிய கரம் தடுத்து நிறுத்தும். நிறுத்தியது யாரென்று உங்களுக்கு தெரியும். இருப்பினும் அவரை நீங்கள் எதிர்க்க முடியாது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரும் வரவு வருகிறது. அந்த வரவை வேறு எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் கொடுப்பது இதைவிட பெரிய சக்தி. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனந்தம் தரும் நாள். வெள்ளிக்காசுக்கு உழைத்தீர்கள், நீங்கள் பெற்றது தங்கக்காசுகள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இங்கிருந்து நெடுந்தொலைவுக்கு பஸ்ஸில் உள்ளே செல்ல முடியாமல் தொற்றிக்கொண்டே சென்றால் எப்படி இருக்கும்? கவனமுடன் இருந்தால் ஆயிற்று, இல்லை என்றால் இத்தகைய பிரயாணம் போல் இன்று உங்களுக்கு ஒரு செயல் நடக்கிறது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும். இதில் ஒரு விசேஷம், உங்களோடு போட்டி போட யாருமே இருக்க மாட்டார்கள் எதிர்த்து. அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இன்று நீங்கள் விஷப்பரீட்சை பார்க்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் வேகமாய் வண்டி கூட ஓட்டக்கூடாது. கவனம், மிக மிக கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்று. வேண்டிய பணம் கிடைக்கும். உங்கள் வார்த்தையை யாருமே இன்று மீறமாட்டார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது தேவை பெரிது. ஆயிரம் வருமானம் உங்களுக்கு லட்சம் தேவை என்றால் எப்படி? அப்படிப்பட்ட ஒரு தேவை இன்று ஏற்பட இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர் பதவி நிச்சயம் உண்டு. இவருக்கு நிகர் யாருமே இல்லை என்று எண்ணி அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் இன்று நீங்கள் மூழ்க இருக்கின்றீர்கள். சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். எதையும் ஆராய்ந்து பாராமல் செய்யாதீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் வருகின்றன. அனாவசியமான செலவுகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் எச்சரிக்கை அவசியம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன மீனை போட்டு திமிங்கலத்தையே பிடித்தார் போல் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், ஒரு சிறு செலவுக்கு பின். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதுவுமே இல்லை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.